எல்லாம் மெதுவா போ. ஆ இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட காமிச்சிக்க நல்லா இருக்குங்க. அட்டி மழை பிச்சுட்டுங்க.
அத்தைட்ட காட்டுறேன்.
இந்த இடம் உண்மைக்குமே சூப்பரா இருக்கு. இங்க ஒரு எத்தனை கையை பிடிச்சிருக்காண்டு பாரு. கேட்கல எனக்கு. புடி புடி புடி. குளிக்க சூப்பரா இருக்கு.
ஐயோ
மூணு மூணு.
காபி கலர்ல தண்ணி வரும்.
ஆ அவ்வளோ பேர் பாறை இருக்கா, முங்கி பாப்பியா? இல்ல. வணக்கம் தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு எங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து எல்லாரும் என்ன பண்ணியிருக்கோம்டா, இங்கே கேரளா பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு குளிக்க வந்திருக்கோம். அந்த இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகும்போது அந்த வழி எல்லாமே சூப்பராக இருக்குது. அது போக உள்ள அந்த காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது செம்மையாக இருக்குது பிளேஸ் எல்லாமே. இங்கே பாருங்களேன், நான் வந்து இப்போ தனியாக ஒத்தையில் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். எல்லாருமே முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. வேற நம்ம வந்து இந்த குற்றாலம் இங்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து குளிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கூட்டம் வந்து செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்லா என்ஜாயாக இருக்கு. ஏ மழை ரொம்பவே ஆரம்பிச்சிட்டாருன்னா. ஆ நில் நில், கொடை இருக்கு பாரு, கொடைக்கிட்டு நில்லுங்க. பாப்பா கொடையில வச்சுக்கோங்க. மழை சட சடன்னு பெரிய மழை அடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க இப்போ.
கொஞ்சம் கொஞ்சம் தான் மேலே ஏறிட்டோம்.
ஜீரோ சிக்ஸ்
ஒரு படி ஒரு படியில தான்
இங்கிட்டு நான்
கீழே இறங்கிட்டு தெரியுமா அந்த ஒரு படி.
என்னடா ஊட்டி என்ன கொடைக்கானல் மாதிரி இருக்குங்கிட்டு.
மேலே ஏறிட்டு இருக்கோம். அப்பதான் மழை அங்க இருக்கும்.
சரி ஐயோ, அப்போ எவ்வளோ பெரிய மரம் வந்து இடம்னு ஒரு உயரமான மரம் இது.
அம்மா
ஹலோ,
அப்போ ஆ சி சைஸ்
எங்கிட்டு இருந்தா அதுல வெட்டி போட்டிருக்காங்களே.
எவ்வளோ பெரிய அது விழுந்துட்டது மரம்,
அந்த
காமிக்கிறாங்க. அண்ணன் பின்னாடி ஹாய் பண்றத காமிக்கிறாங்க.
விழுந்ததை ரெண்டாக வெட்டி போட்டிருக்காங்க வண்டி போகிற மாதிரி.
நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கு இந்த இடம்.
கட் பண்ணிக்கோ.
நம்ம ரெண்டாவது படி ஏறிட்டோம்.
எடுக்கிற
ரெண்டாவது படி அங்க கீழே பார்த்துக்கோ, நல்லா இருக்கும். அங்க ஒரு பெரிய மலைங்க.
குனி குனி, அங்க பாரு எவ்வளவு சின்ன வருது இன்னொரு காடு.
நான் ரெண்டுல வச்சுக்க, அப்பதான் நல்லா இருக்கு பார்க்க. இங்க பாரு,
ஜீரோ சிக்ஸில் இருக்குதா?
நான் அந்த பிளாக் கலர் வச்சுக்கோ.
எதுல ஜீரோ சிக்ஸ் தூரமா இருக்கும். பாரு.
ஐயோ குடிக்க போறேன் போ.
காட்டுக்குள்ளதான் இப்போ போறோம் நம்ம. சூப்பரா இருக்கு இதுக்குள்ள
இதோ சித்தி,
ம் இதை வச்சு என்ன செய்ய?
போவேன்.
காத்துல வச்சுக்கிடுவோம்,
இதான் வருது, வேற ஒன்றும் இல்லை.
காத்துல வச்சுக்கிடுவோம்.
ஏதாச்சும் வந்துச்சே.
அங்க பாரு, அங்க ஒரு பெரிய மலை.
ட்ரெயின் படம்லாம் இருக்கு.
வாங்க இருக்குமான்னு பார்த்துக்கோ, நான் குனிஞ்சுக்கிறேன்.
போடல, ஒரு இதுலயும் பூவே இல்லை.
கிடக்கும்.
போதும் போதும். மாங்காய் தோட்டத்தில் போயிட்டுருக்கோம்.
அது இறங்கி வைத்தியம் இல்லை. அடுத்த வருது.
எப்பயும் பார்த்துட்டேன். இந்த சைடாவது பிடிக்க முடியுதா?
அப்பா.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இது புடியுது.
அதுக்கு மேலே சும்மா வந்துட்டுமா. இதுல குளிச்சோம்னா அவ்வளோதான்.
விற்பாங்களா பழம்?
இது வழியா பாத்துக்கலாம்.
ஊருக்கு போய் இருக்குது. பேம்பஸ் காணுமா என்னன்னு தெரியல.
நான் எப்படி சாமி
வாங்கி கார் போகுது.
இருந்திருக்கலாம்.
அந்த கடையில பேம்பஸ் இல்லை. உங்க அம்மா அடிக்காங்க.
எனக்கு அப்பதான் வயிற்றுல சமாளிக்க.
டவர் நகர். கழுத்து கால்.
அப்போ பார்த்து போங்கப்பா, எங்கேயாவது பூந்துடாதீங்க.
ஹலோ, என்ன பண்றீங்க?
கையா போங்க. அம்மா
என்ன சாப்பாடு?
அம்மா, என் வயிற்றுல அப்பதான் இருந்து இடிச்சுட்டே இருக்கு. என் வயிற்றுல இருந்து இடிச்சுட்டே இருக்கு.
எங்க? அங்கயா? அங்கயா?
சினி பொண்ணு.
எங்க?
இந்த
ஆ
மாங்காய் எங்கேயாவது கிடக்கான்னு பார்த்துக்கோ. மாங்காய் பூ.
என்னல?
அம்மாடி, எவ்வளோ ஹைட்ல இருக்கு.
ஆ புளி இருக்கா? ஆ மூங்கில் வருமா? மூங்கில் மூங்கில்.
அண்ணா இங்க பாரு, அண்ணா இங்க
ஆ இந்த கல்லுக்கு தண்ணி வழியா போவ. ஒன்றுச்சே போ போ. வா வா வா. ஆ எடு போடு. எல்லாம் அவன் சரி போயிடல. எல்லாம் மெதுவா போ.
பிடி.
சரி விட்டுரு வா. எடுக்க முடியாது. வா வா வா, பார்த்து வாங்க. பார்த்து இங்கிட்டு போ, மேலே போ, மேலே போ. இந்த இந்த செருப்பு போட்டு வா.
வேண்டாம்.
போட்டு செருப்பு போட்டு வா. இந்த செருப்பு போட்டுக்கோ. ம் ஆ
புலி வருங்காங்க, யானை வருங்காங்க.
தள்ளி இங்கே பாரு, சாலி வீட்டுக்கார பாரு, தள்ளி விடணுமா? இங்கே பாரு, இது எப்படி வருதுன்னு. இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட காமிச்சிக்கின்னு
மட்டும் அத்தைட்ட காட்டுறேன் இந்த வீடியோவை. இல்லை எங்க கொண்டு போனீங்கன்னு.
சரியா? போட்டு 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 பிள்ளை முன்னாடி போயிட்டான். வா பார்த்தா எல்லாம் பிள்ளைய தாக கொடைய வையில.
நல்லா இருக்குங்க. அட்டி மழை பிச்சுட்டுங்க. வழுக்குதா? தள்ளி விட்டுற வாரு எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்டு. இந்த இடம் உண்மைக்குமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு த்ரில்லிங்கா இருக்கு. யாரும் பாறைக்கு கீழே போங்க, நல்லா இருக்கும். போ போ, அங்கதான் போகணும், அங்க கொண்டு போகணும். மழை பிச்சுட்டுங்க, சரியான மழைங்க. பார்த்து வா. இப்படி மழை பெரிய மழையா அடிச்சுட்டுங்க. ஆனா சின்ன சாதாரண மழையா இருந்துச்சு. இந்த மழையில குளிச்சாச்சு. வெறும் ரெண்டு குட்டிகளையும். என்னம்மா பிள்ளை நனைஞ்சிரம்மா. அந்த ஏலா இவன் என்னால எல்லாம் திருப்பி விட்டுட்டு இருக்கான். போடல. ஆ போடியோ போடியோ போட்டு போட்டு முன்னாடி போ, முன்னாடி போ. போம்மா, ஒன்றும் இல்லைம்மா. போ, அங்கே போய் குளிக்கலாம் போங்க. பார்த்தீங்களா? இல்லை பாப்பா பா, விட்டு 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 விட்டு. ஏலா அதுக்கு நீ ஏன் இந்த செருப்பு விடுற? விடு விடு. பார்த்து பார்த்து வாங்க, பார்த்தேன் பார்த்து கூட்டு போ. வலிக்கிறாமா பாப்பாக்கு. இங்கிட்டு மாறு கவினே, இங்கிட்டு மாறி போ. பார்த்து வாங்க. ம் பாப்பா வாங்க, எல்லாரும் வாங்க. அருணா வா. சூப்பராக இருக்குங்க இடம், நல்லா இருக்கு. அம்மா அம்மா அம்மா, நல்ல வேளை கல் வழுக்கலை. வழுக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் என் மண்டை உடஞ்சிருக்கும். எவ்வளோ பார்த்து கூட்டு போங்களேன். மழை பெய்யும் போது குளிக்க போகிறோம் நாங்கள். வாங்க. நல்ல வேளை கொடை எடுத்து வச்சாருன்னா, இல்லைன்னா முடிஞ்சிச்சு. ஆ பாப்பா குளிங்க. அதில் ஆழமாக தான் இருக்கு போல. பசங்க வந்து டைவ் அடிச்சிட்டு இருக்கீங்க. போ அங்கே பாறை கீழே போங்க. தனிக்கு ஒரு காட்டுக்குள்ளே வந்து குளிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? பார்த்து போங்க. அற வாங்க. என்னவே என்னது கேட்கல எனக்கு. சூப்பரா. என்னம்மா நான் வந்துட்டேன். அருணாலாம் நடக்க முடியல, ஹோட்டல் பிடிச்சி தங்கச்சியை பிடிச்சி நடந்து வந்துட்டு இருக்கா. இங்க வந்து இவங்களாவே உருவாக்கி இருக்காங்க போல இந்த இடத்த. அப்படிதான் இருக்கு. என்னம்மா குளிக்கலாம் குளிக்கலாம். இப்போ இறங்குவோன்னா. ஆ இல்லை இன்னொரு செருப்பு எங்க கவினு?
அதுவும் சரி போயிருச்சு.
இல்லை இப்போ ஏன் செருப்பு போட்டு வந்த கவினு? ஏன் செருப்புங்க இன்னொரு செருப்பு? அப்படியா? ஆ சரி சரி. அது உள்ள வை, உள்ள வை. அதை என்னப்ப ம்
அண்ணன் கூட எல்லாம் போக வேண்டாம், அவன் எங்கிட்டாவது போவான்.
இரு, அப்பா வர்றேன், அப்பா வர்றேன். நீ இறங்கி குளி, பார்த்து கல்லை பார்த்துக்கோ. கல் எப்படின்னு இருக்கும்ல அப்பா, என்ன பார்த்துக்கோண்ணா. ஆ சரி, வாப்போம் வாப்போம் வாப்போம்.
அங்க பாரு ரெண்டு பேரும்
என்ன நீ வரலையா? என்ன வரலையா?
வரலையா?
கைப்பிடல. இறங்க இறங்க. ஆ ஆ இறங்க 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 இறங்க.
நான்
பாரு கவினை எதுக்குமே வரல. குளிர்தால? குளிர்தா? எவ்வளோ ஆழம் இருக்குல்ல கவினை? எவ்வளோ ஆழம் இருக்கு? ஆ நீ நீ இங்கிட்டு இறங்காத, தண்ணி எதுக்கு அப்படி போகுது? என்னது பார்க்க போறேன்? ஏன் ஆளுன்னு அவனுங்களே காமிக்கானுங்கல்ல. நீச்சல் தெரியுமா உனக்கு?
தெரியுமா?
இவன் அங்கிட்ட ஆழம் அதான் சொல்லதானே செய்யறான் ஆளுன்ட்டு. என்ன ஏன் அவனு எதுக்கு அவுக்குற? புடி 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 இவ்வளோ புடி.
ஏ ஒன்னு சரி, நில்லு நில்லு.
எட்டுல அவன் நாட்டி. சரி இறங்கு இறங்கு, சும்மா இருங்க. என்னம்மா? சரி அப்பா அப்பா உனக்கு நல்ல இடம் பார்க்க. வா. இந்த இடத்துல நல்லா தாவுங்க, ஆழம் நல்லா இருக்கு. குதிங்களா? இப்போ இப்போ குதிங்க, நான் வீடியோ எடுக்கேன். ஆ குதிங்களா? அவரு குளிருதுண்ணே, நல்லா குளிருது. இரு நான் குளிக்க கூட்டு போறேன் பாப்பா, வெயிட் பண்ணு பாப்பா, குளிக்க தான் கூட்டு போறேன். இந்த போ போ ம் போ சித்தப்பா விடுற. ஓ எல்லாம் ஏறிட்டாங்க நல்லா. ஆ அம்மா குளிருது. நல்லா ஃபால்ஸ் உள்ள இருந்து நல்லா தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அது என்னவா? ஏ நில்லு, இந்த இடத்துல மட்டும் எப்படி மண்ணா இருக்கு உள்ளூர்லையால? அம்மா இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. குளிக்கிறாதீங்களா? தெரியாது, ஏன் பத்து ரூபா வச்சிருங்க அவன்கிட்ட குடி. ஓ நல்லா இழுத்துட்டு இருக்கு. என்னம்மா என்னைக்கியா?
இசான் இசான் என்ன பண்ற? ஏ அதான் முழுசு நலந்தாச்சுன்னு ஊத்துனதுக்கு என்ன பண்றீங்க தலைவர்களா நீங்க? ஆ புடிச்சிடும் புடிச்சிடும். வா பாய இசானே, எவ்வளோ கீழே போச்சுல பாரு. இங்கிட்டு தள்ளி பாய், அங்கிட்டு பாயிடுறேன். ஏவா முங்கு பா,
போகும்போது முங்கிடுச்சு வர.
இவன் முங்கு நல்லா இருக்கும்.
இடிக்காதீங்களா?
அசரமா இருக்கான் இசானு. இவன் தான் முதல்ல. ஆமா, இவன்
போக மாட்டேங்குது.
இருக்குங்க மேல நல்லா வெளு வெளு வெளுன்னு மழையை வெளுத்துட்டு இருக்கு. குளிக்க சூப்பரா இருக்கு. முங்கு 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 முங்கு. வாவ என் மகளை பாருவ, அவளை பாருவ. நீ என்னைய பிடிச்சி ஏன் இங்க ஒரு எத்தனை கையை பிடிச்சிருக்கான்னு பாரு. அப்பா
இதுல ஒரு பாறை இருக்கு.
ஆமா,
அக்கா, இதுல ஒரு பாறை இருக்குதுல.
அவளை பாரு, பாறை இருக்கா முங்கி பாப்பியா?
அதுல
இவன் வாவ வாவ முங்கு முங்கு சரி முங்கு. ஐயோ
அது உள்ள
இழுத்துட்டு
அடிச்சிருவோம். மனுஷன் அவன் பாட்டுக்கு ஓரமா
ம்
நீ நீ என்னைய தோலை தூக்கிட்டு போ.
ம்
அங்க தூக்கி வச்சிருக்கா, என்னை இறக்கி விட்ட கீழே மிதக்குதுல.
இவன் கண்ணீர் வந்துட்டு
நீ இங்கேயே இருந்து இங்க
அவதான் உன்னை இழுத்துட்டு போனா, நான் இழுக்கல.
அவன் இழுக்காட்டு உன்னைய பிடிச்சா நீ சேர்த்து என்னை இழுத்துட்டு போற.
என்ன? ஆ விடு விடு விடு. ஆ ஆ விடு விடு விடு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம். ஆ இப்போ இல்லை.
இது ஆழம்ல
ஆஹா அலாம் மலையை பருப்பு இழுத்துட்டு பே.
யாரையாது
இங்கிட்டு போய் கல் அசர மாட்டுக்கான் அப்பையில இருந்து.
அவன் கடல்லே அசர
ஆ ஒவ்வொரு மழை துளி பரும்பரு பழம் மழை துளிங்க இதுல. இல்லை ஒவ்வொன்று புசுக்கு புசுக்குண்டு கஜனை காணோம். ஆத்தாடி, இதெல்லாம் எங்கள் அம்மா பார்த்துட்டு செத்திங்க நீங்கள். எங்கள் அம்மாட்ட
இன்னைக்கெல்லாம் பூரா வெள்ளம்.
வெள்ளமா? எவ்வளோ இருந்துச்சு தண்ணி? வெள்ளம் தான்.
இந்த இந்த பாறையே முக்கிடுச்சு.
அந்த பாறை முக்கிறோம்
ஆ நீங்கள் குளிப்பீங்களா அதில்?
ஆமா, ஆ
அந்த வெள்ளத்துலையால?
ஆமா,
காபி கலர்ல தண்ணி வரும்.
ஆ
அதெல்லாம் முங்கி குளிப்போம்.
ஏதோ வெள்ளம் வருமா?
இதுலயா?
ஆ
இந்த கால நாங்க அந்த மரத்துல இருந்து குளிப்போம் மேல இருந்து.
எங்க மரத்துல இருந்தா? என்னடா சொல்றீங்க நீங்க?
சரி, சரியான ஆழம்.
பயங்கரமான ஆளா இருக்காங்க. அதான்.
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களோ?
ஆமா, தூத்துக்குடி மீன் வேணா பார்த்துக்கோண்ணா.
தூத்துக்குடி மீனவனா?
தூத்துக்குடி.
வீட்டில் போய் பாருங்க, நாளைக்கு நாளை கழிச்சு வந்துடும்.
ஆ
ஆ சரி, என்னைக்கு வரும்
நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வரும்.
இந்த கேமரா? எவ்வளோ
எப்படி பார்த்துட்டு இருக்குன்னு பாருங்க. சூம் பண்ண முடியாது தலைவரே இதுல. முக்கு சரிதான். நீ கை அங்க பாரு தலைவரே. அவ்வளோதான் பாருங்க, அங்கிட்டு உள்ளே நின்றுட்டு குளிச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ வயிறு கிழிஞ்சிட்டல, அட்டி வயிறுல வசமா இருந்திருக்கும். இப்பந்தாங்க மழையே நின்றுருக்கு. இவ்வளவு நேரம் மழை, சரியான மழை. இன்னும் பெய்யுது, எல்லாம் விழுகுறது எல்லாம் பருமரு துளியா விழுகுது மழை. நம்ம மழை நின்றுட்டுதான் சொன்னா அதுக்கு அடுத்து மழை அடிக்க ஆரம்பிச்சிட்டு மறுபடி. பார்த்தால வலிக்கிறா மழை, குதிச்சிடாத வலிக்கிறோம். ஹாய் சொல்லுங்க அப்படியே.
வணக்கம் மாப்பிள, தென்காசியில இருந்து நம்ம
கலக்கிறான் ஆளு.
ஹாய், நல்லா தண்ணி
எங்க ஊர் உட்கார வாழ்த்து குளிக்க வந்துருக்கோம். குளிக்க பாருங்க, எங்கால் சாப்பிட்டு குளிக்க எங்கால் மாஸ்டர் குளிக்க போறாரு. குளிங்க பவுதாத்து பயிர்விடா அப்படின்னா எப்படின்னா எப்படி பவுதாத்து பயிர்விடா.
குளிருதான் ரொம்ப. பல்லு நீட்டு, காலை நீட்டு, காலை நீட்டு. ஏது நீட்டு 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 நீட்டு. சரி முங்கிக்க முங்கி. வா வா உள்ள வா. குளிக்கிறாதீங்களா? வர முடியல. இந்த தண்ணி அப்படியே அங்க போயிட்டு அப்படியே முட்டிக்கிட்டு தள்ளுதுங்க. ம் வா. ம் வா. அம்மா அம்மா கூட்டு போ. நான் கை பிடிச்சிக்கிறேன். முங்கு முங்கு. சரி வா போ. நான் கூட்டு போறேன். இது முடியுதா? ஏன் நான் இரு, அம்மாவை கூட்டு போவோம். அம்மாவை ஃபர்ஸ்ட் கூட்டு போவோம். அவன் கூப்பிட நீ சரியா? ஆடுற ஆட்டத்தை வருது. ஐயோ ஐ வெயில் அடிக்கு, வெயில் அடிக்கு, வெயில் அடி. ஏன் பல்ல விடு, பல்ல கடிக்காத, பல்ல கடிச்சுக்கிட்டு. இதுல ஆழம் இவ்வளவு இருக்கு.
வெயிலா தான் இருக்கு ஸ்ரீ, அதுல பின்ன
ஆ இதுல வெயிலா தான் இருக்கு. வெயில் அடிக்கா? குளிர்லையோ? குளிராது. இப்ப குளிராது பாரு. ஆ நீச்சல் அடி, நீச்சல் அடி. அப்பா விட்டுட்டேன், அப்பா விட்டுட்டேன் பாப்பா. ம் இப்போ அம்மாவை கூப்பிட்டுட்டு வருவோம். இப்போ அம்மா நம்ம கூட வந்து குளிக்க போகிறா. ப்ளீஸ் ப்ளீஸ்.
டைம் குளிச்சு முடிச்சிட்டாங்களாமா?
இல்லை இவன் இங்கே மட்டும் கூட்ட போகிறான் பாரு.
சும்மா இரு, வேண்டான்ட்டு நானே போய் நானே யாரும் இருக்க வேண்டாம், அடிச்சிருவேல.
இங்கே கல்லுவே
விழுந்து கிடந்துவேன். பேசாம இரு.
ஏன் இங்கே மட்டும் குளிக்க வாவே.
வேண்டாம், நான்
அம்மாவை கையை பிடிச்சி சரி சரி.
வேண்டாம், விட்டுல.
புரியல புரியல புரியல. ம்
ஆ
கையை பிடிச்சிக்கிறோமே, நான் பிடிச்சிக்கிறேன்.
நான் குளிக்கிறேன் மெல்லுவேன்.
வாவே.
கையில கல்லு.
செம்மையான குளியலுங்க, நல்லா குளிச்சாச்சு. நான் குளிச்சுட்டே இருக்கும்போது தண்ணி வந்து கலங்கலாக இருந்துச்சா, அதுக்கப்புறம் ஏதோ மேலே வந்து மழை பெஞ்சிருக்கலாம், தண்ணி ரொம்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஆனால் ரொம்ப நேரம் குளித்தோம். குளிச்சுக்கிட்டு நல்லா விளாண்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. மறு காட்டு வழி பாதையில் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம்.
பார்த்து வலிக்கு விழுந்துறாங்க அம்மா.
ம் பாருங்க எவ்வளோ பேர் இன்னும் வந்துகிட்டே தான் இருக்காங்க இங்கே குளிக்கிறதுக்கு.
பசங்க தான் வராங்க.
ஆ எல்லாம் பசங்க தான். நாங்கள் வந்து பலாப்பழம் பறிக்க போகிறோம். அண்ணன் பலாப்பழம் பறிக்க போயிருக்காரு. எத்தனை பழம் தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாண்ணே. அருணா கேட்டால் பலாப்பழம் வேணும் அப்படின்னு சொன்னால், அதனால் ஒரு காட்டுக்குள்ளே நல்லா தான் எங்கிட்ட ஐயோ சவதியாக தான் இருக்குது. காணாதானே அந்த போகிறாங்களா? சரியான காடுங்க இந்த இடம். நம்ம ஊரில் வெயிலை மட்டும் பார்த்துட்டு இப்படி ஒரு இடத்த பார்க்க குளு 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 குளுன்னு இருக்கு. பேசாமல் இங்கேயே ஒரு இடத்த வாங்கி வீடை கட்டிட்டு இங்கேயே இருந்துக்கலாம்ல. ஒரு மூணு மாதம் அங்கே மூணு மாதம் இங்கேன்னு சொல்லிட்டு இருக்கலாம்ல அப்படி தான் தோணுது. ஆரம்பிச்சாச்சு. இந்த பழத்தை பறிப்போம். இவங்களோட தோட்டம் தான் இந்த தோட்டம். அங்கே முடியவானே கிழக்கு கிடக்குண்ணா. ஐயாப்பா என்ன சொல்லு சொல்லு சொல்லுன்னு போடுறாரு. ஐயோ முதுகில் அருவா தொங்குறதால பயமாக இருக்குது. இந்த ஊரில் எல்லாருமே இப்படி அருவா தான் வச்சுருக்காங்க. ஆகா எறும்பு நின்றுட்டேன். ஏறி தட்டி பார்க்காங்க. முரட்டு பழம் ஒன்று விழுந்துடுச்சு.
பாத்து மேலே எடுத்துட்டு போய்
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. தட்டி தட்டி பார்க்காங்க எப்படி நல்ல பழமா என்ன ஏதுன்ட்டு. அடுத்த பழம் விழுகுது. ஈ ரெண்டு பழம் பறிச்சாச்சு. அதுக்கு மேலேயும் ஒரு பழம் கிடக்கு, அதுக்கு ஏறுறாங்க இப்போ. நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சுக்கிட்டு. எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது அந்த மரம்.
இல்லை இல்லை, நான் ஒன்று தான் ஓட்டிருந்தான். அதை பார்த்து ஆ அம்மாடி
அது கண்டென்ட் தானே.
கண்ட மண்டையில் விழுந்திருந்தாவா முடிஞ்சிருக்கும். அவ்வளோதான், தூக்கி போட்டு தான் போனேன். மூணு பழம் பறிச்சிருக்கோம்.
ஒரே இதில் எங்கிட்ட எங்களுக்கு ஒரு ரெண்டு சென்ட் இடம் வாங்கிட்டாங்கண்ணே. வரைக்கே கூடலண்ணே.
பழப்பழத்துலேயும் வகை உண்டா? அப்படியா?
ஆமாம், அதுதான் ரோட்டு கடை வாங்கணும்னு வச்சுக்கேன்.
ஆ
அவங்க அது குழு குழு குழுன்னு உள்ளே இருக்கும்ல, அதை ஏமாற்றி விற்றுருவாங்க.
ஆமாம்.
அது வீட்டில் போய் வெட்டினோம்னா குழு குழுன்னு இருக்கும். அதை களி மாதிரி திங்க வேண்டியது.
அது பேர் என்ன பேர்?
ஊழ இது வறுக்க.
இது பேர் வறுக்க. எந்த பழம் நல்லாயிருக்கும்?
வறுக்கையிலேயே சிவப்பு இருக்குது, செம்பருத்தி அன்னைக்கு கொடுத்தல அது சிவப்பு.
ஆ
செம்பருத்தி மேலே இருக்கு விளையில காய் மேலே நிற்கி விளையில
செம்பருத்தி வேலை இருக்கும்.
எந்த பழம் நல்லாயிருக்கும்?
செம்பருத்தி
செம்பருத்தி சூப்பராக இருக்கும்.
செம்பருத்தி நல்லாயிருக்கும். ஆ ஓ, அதை தான் தேனாக இருக்குன்னு சொல்லுவாங்களே என்ன?
உள்ள தேன் மாதிரி இருக்கும் பத்தி.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் உனக்கு கொடுத்தல, அது விளக்கு நல்ல விளைஞ்சுன்னா உள்ள தேன் இருக்கும்.
ஆ இது ரெண்டு நாள் பழுக்க வைக்கணுமா?
ரெண்டு நாள் பழத்துரும் காய் விளைஞ்சிச்சுடா.
வாடை பழம் வாசம் வந்துடும்.
மாதம் வந்துடும். ஆ
அது பொடி பழங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பழம் தான் அது.
அந்த இதை கருப்பு அடிச்சதா அது பழமானது.
ம் பழம் தான்.
சர சர சரசன்னு ஏறுறாங்க அந்த அண்ணன்.
சரி, எப்படி தூக்கிட்டு போக? ஆள் கொஞ்சம் போய்
இழுத்துற வண்டி தான். கர கர கரன்னு இழுத்துட்டு தான் போகணும். அதில் ஒரு குட்டி பழம் கிடக்கு. அந்த குட்டி பழத்தை பறிக்கிறக்காண்டி. புரியல, நம்ம கூட மாங்காய் பறிக்கும்போது இப்படி ஏற மாட்டாங்க. அதான் விழுந்துட்டு, அது அதே விழுந்துட்டு.
அது கூட்டு வச்சு ரெண்டி தான்.
அது பிஞ்சா பழமா? பழம் என்ன கேச்சு பிடிண்ணா இப்போ.
பழம் தானா?
ஆ கேச்சு பிடிக்கலாமா?
ஏன் பிடிச்சல அடி கீழே வாங்குங்க, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
அப்படி கீழே வாங்கிடணும், அவ்வளோ. என்ன நினைச்சுவாங்க, ஒரு தலைவாணி போட்டு வச்சுக்கிடுவாங்க, ஒரு சாக்கு வச்சுக்கிடுவாங்க.
ஆ அதுவும் உடஞ்சிட்டு.
சாக்கில் வாங்கணும்னு டபக்குன்னு கீழே விழுந்துடும்.
ம் அந்த டோரி.
நம்மகிட்ட மணி அடிக்காங்க,
ஆ நம்ம டிஃபன் சாமி கும்பிட்டுட்டு இருக்குண்ணே.
அருள் வரப்போது யாருக்கு.
ம் ரெண்டாக போட்டாங்க.
எங்கள் வீட்டில் ஊர்லேருந்து கொண்டு வந்து நட்டேன்.
எவ்வளோ வசம் இல்லைண்ணே.
வாசம் இல்லைண்ணா.
அது அது கருப்பு அடிச்சிட்டனால இந்த இருக்குல்ல, இந்த சைஸ் வர்றதுக்கே ஆ இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
ஆ வேஸ்ட்டு தானே. ம்
இதே டைமில் எங்கள் ஊரில் நட்டேன்னு வச்சுக்கோங்களேன், காய்ச்சிருக்கும்.
இதுவும் வாசம் இல்லைண்ணா.
இது ஒரு சொலை தான் இருக்குது, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்பா.
எவ்வளோ கம்மியாக தான் இருக்குது.
ம்
இது யாருக்கும் நீங்கள் கொடுக்கணும் இல்லை கடை ஏமாந்துருக்குதா?
ஆ
அது பரவாயில்ல. என்ன பண்ணுறீங்க தலைவரே?
அவ்வளோதான் லோடு.
இருக்கிறதுலே பெருசாக தூக்கியாச்சுண்ணே.
இது வெயிட் இல்லை, லோடாக இருக்கு.
வெயிட் இல்லைண்ணே.
பார்க்குற
இல்லை இல்லை மேலே இடங்க எப்படி எப்படி யாரா?
ஏன் வேண்டாம் விடுங்க, ஆனால் போதும்.
வேண்டாம் போதுண்ணா போதுண்ணா.
ஒரே நாளில் எல்லாத்தையும் திங்க முடியாது.
ஆ
அடுத்த வாரம் நான் வருவேன்.
இது பார்க்க அப்படியே நம்ம வந்து கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இது வந்து கொடைக்கானலே இல்லை. எப்படி மேகம் வந்து அப்படியே மலை மேலே இருக்குல்ல, செமையான வியூ. இங்கே தான் உட்காந்துருக்கோம், கோயிலில் தான் உட்காந்துருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மூணு காரில் வந்திருக்கோம். இந்த ஒன்று, இந்த ஒன்று, அந்த ஒரு கார், மூணு காரில் வந்திருக்கோம். ம் நல்லா சுற்றி வந்துடும். சுற்றி வர இங்கிட்டு வயக்காடு, அங்கிட்டு மலை. அடி சுற்றினாலே மழை தாங்க இருக்குது இந்த ஏரியாவில். சூப்பராக இருக்குது. இந்த எங்களை குளிக்க கூட்டு போனாங்களா அந்த அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது. அமைதியாக இருக்க மாதிரி இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குளமே கிடக்கிற மாதிரி இருக்குது. மழை தான் சூப்பராக இருக்குது. நான் குளிச்ச இடம் இதுக்கு நேரம் இருக்குது. அரிசி வேஸ்ட் பண்ண.
பாரு, யாரு என்ன பாரு. சாப்பிடு. ஏன்?